Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் modi நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நான் கடவுளின் அவதாரம், சாதாரண மனித பிறவி அல்ல, ஏன்னா என்னுடைய ஆற்றல் வந்து மனிதர்களை விட ஆற்றல் அதிகம் எனக்கு அப்படின்லாம் பேசியிருந்தார். அது அன்னைக்கு பெரிய அளவுக்கு விமர்சனமாச்சு. எலெக்ஷன் நேரத்துலேயே அது ஒரு கேம்பெயினாகவே போச்சு. ஆனால் இன்னைக்கு இப்போ ஒரு பாட்காஸ்ட் பேட்டியில் பிரதமர் சொல்லும்போது, நானும் மனிதன் தானே, தவறுகள் செய்வது இயல்பு தானே, ஆனால் என்னுடைய தவறில் கெடுதல் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ கடவுளின் அவதாரம் என்று கூறியவர் நான் மனிதன் தானே என்று கூறியிருக்கிறாரு. என்ன இந்த நிலைப்பாட்டுக்கு வேறுபாட்டுக்கு காரணம்?
தேர்தலுக்கு முன்பு 400 தொகுதிகளிலே வென்று விடுவோம் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருந்த போது இரண்டாவது முறையாக ஆட்சியை பூர்த்தி செய்து விட்டோம், மூன்றாவது முறையாகவும் நாம் வந்து விடுவோம், தேர்தல் கமிஷன் கூட நமக்கு சாதகமாக இருக்கிறது, எல்லா அரசியல் கட்சிகளோடும் கூட்டணி வைப்பதை விட தேர்தல் கமிஷனோடய கூட்டணி வைக்கக்கூடிய வலிமை இருக்கிறது, ஒரு தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டு தேர்தல் கமிஷனை மாற்றம் செய்ய முடிகிறது என்பதெல்லாம் அவருக்கு புரிந்த போது ஒரு கட்டத்திற்கு மேலாக அவர் தன்னையே கடவுளாக அவர் கருதி கொள்கிறார். அது வெற்றி மமதையிலே, ஒரு போதையிலே, புகழ் போதையிலே அவர் சொன்ன வார்த்தை அது. நான் பயாலஜிக்கலாக பிறக்கவே இல்லைன்னுலாம் பேசினார். உயிரியல் ரீதியாக நான் பிறக்காதவன்னு சொன்னார். தாயின் வயிற்றிலிருந்தே நான் பிறக்காதவன் சொல்றப்ப நமக்கு வழக்கமாக வந்து இந்த ஒப்பீடை பல பேர் கோச்சிக்கிடுவாங்க. தேவகுமாரன் பூமிக்கு வந்தார் என்ற அளவுக்கு பேசிட்டார். அவ்வளோ பெரிய தன்னை குறித்த ஒரு பிம்பத்தை ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுனா, ஒரு முல்லாவினுடைய ஒரு நகைச்சுவை இருக்கிறது. முல்லா வந்து தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு குதிரையை வந்து விற்பதற்காக சந்தைக்கு போனான். சந்தைக்கு போய் இந்த குதிரை மாதிரி ஒரு சிறந்த குதிரை எதுவுமே கிடையாது, இந்த குதிரை வந்து ஒரு இசை பாடலை நீங்கள் போட்டீங்கன்னா இது நடனமே ஆடும், இந்த குதிரை மாதிரி வேகமாக ஓட முடியாது, இந்த குதிரை மாதிரி ஆக்டிவாக இருக்கவே முடியாது, இப்படி ரொம்ப பில்டப் ஏற்றிக்கிட்டே போனான். வழிப்போக்கில் இருக்கிற ஒருத்தன் கேட்டான், இவ்வளவு நல்ல குதிரையை நீ எதுக்கு விற்கிறேன்னு கேட்டான். முல்லா சொன்னார், குட் பாயிண்ட், நான் கூட்டு போகிறேன் வீட்டுக்கு அப்படின்னாரு. அது மாதிரி தங்களை குறித்த பிம்பத்தை அளவுக்கு மீறி உருவாக்கிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னையே கடவுளாக கருதி கொள்வது அப்படிங்கிறது ஒரு உச்சபட்சமான ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு மனநிலை. அந்த மனநிலையில இருந்து தன்னையும் அறியாம அவர் வந்து ஒரு மைனாரிட்டிகளுக்கு எதிராக பேசிக்கொண்டே இருந்தார் தேர்தல் பிரச்சாரத்தில், நமக்கு தெரியும். அவருடைய அரசே இப்பொழுது மைனாரிட்டி அரசாக மாறிவிட்டது. இரண்டு மாநில கட்சிகள் முட்டு கொடுத்து தான் அந்த ஆட்சி நின்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் மூன்றாவது முறை வென்று விட்டார்கள் என்கிற போது இப்பொழுது ஒரு நிதானத்துக்கு திரும்பி இருக்கிறார். போதை கலைந்த பின்பு மறுநாள் காலையில் சில பேருக்கு புத்தி வருவதை போல அந்த அதிகார போதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு புரிய ஆரம்பித்திருக்கிறது, களைய ஆரம்பித்திருக்கிறது. அதனால் அவர் என்ன சொல்றாரு, நானும் வந்து மனிதன் தானே அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். தவறு செய்யாதவனா நானுங்கிறாரு. நாங்கள் அதைத்தான் நாங்கள் ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தவறுகள் மட்டுமே செய்யக்கூடியவர், உங்களுடைய ஆட்சினால யாருக்கும் எந்த நன்மையும் கிடையாது. மக்களுக்கு வந்து இத்தனை வரிகளை போடுறீங்க, எங்களுடைய ஜிஎஸ்டியிலிருந்து எல்லாமே வந்து ஒவ்வொரு வழிப்பறி கொள்ளையடிப்பதை போல இருக்கிறது. நீங்க எங்கே எந்த சாலைகளிலே நீங்கள் பயணம் செய்தாலும் அங்க இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள்லாம் ஒரு வழிப்பறி கொள்ளையர்களை போல இருக்கிறான். எல்லாமே வந்து உச்சபட்சமாக இருக்கிறது. சாமானிய மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை வந்து இழந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டு நானும் ஒரு சாமானியன் தான் என்று அவர் சொல்றார். திடீர்னு கூட சமீபத்தில் கூட எனக்கு சொந்தமாக வீடு இல்லை என்றெல்லாம் கூட அவர் சொன்னார். ஏதோ கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களைப் போல அவர் வாழ்வதைப் போல, ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்வதைப் போல அவர் தனக்குத்தானே பேசிக் கொள்பவர் தானே. அவர் மனதின் குரல்னு வந்து வானொலியில பேசுறார். ஆளே இல்லாத ஆல் இண்டியா ரேடியோவில் உட்கார்ந்து தான் பேசுறாரு. பத்திரிகையாளர்களோடு என்றைக்காவது அவர் உரையாடுவதற்கு தயாராக இருக்கிறாரா? ஜனநாயக பூர்வமாக எதிர்கட்சிகளுக்கு பதிலளிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாருன்னா, அதாவது உரை ஆற்றுவது என்பது வேறு, உரையாடுவது என்பது வேறு. உரையாற்றுவதுனா நான் சொல்றதை பூரா நீ கேளு, நீ எதிர்த்து பேசக்கூடாது, எதிர்கேள்வி கேட்கக்கூடாது. உரையாடுவது என்பது மாற்று கருத்துக்கு பதில் சொல்வது. அவருக்கு அந்த ஜனநாயக பண்பே கிடையாது. ஜவஹர்லால் நேரு வந்து பிரதமராக இருக்கிற போது ஒரு வழியில வந்து அவருடைய காரை மறித்தான் ஒரு விவசாயி. விவசாயி மறித்து கேட்கிறாரு, சுதந்திர இந்தியா எனக்கு என்ன செய்தது என்று கேட்கிறார். நேரு சிரித்து கொண்டே சொன்னார், இந்தியாவினுடைய தலைமை அமைச்சரை பார்த்து ஒரு எளிய விவசாயி சுதந்திர இந்தியா எனக்கு என்ன செய்தது என்று கேட்கிற சுதந்திரத்தை தந்திருக்கிறதுன்னு சொன்னார். அவர் தான் ஜனநாயகவாதி. அப்படித்தான் இந்த நாட்டினுடைய அரசியல்வாதிகள்லாம் இருந்திருக்கிறாங்க. அதற்கு நேர் எதிராக 10 லட்ச ரூபாய்க்கு கோட்டு மாதிரி தைவான்ல இருந்து காளான் சாப்பிட்டுட்டு கார்ப்பரேட் கம்பெனிகளினுடைய ஒரு பிரதிநிதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருத்தர் தன்னை வந்து சாதாரணமானவர், எளிமையானவர் என்றெல்லாம் சொல்வதை மக்கள் வேடிக்கையாக பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
10 லட்ச ரூபா கோட் அப்படின்லாம் சொல்கிறீங்க. நான் வசதியான வாழ்க்கையே நான் வாழல, ரொம்ப எளிய வாழ்க்கையை வாழ்ந்தேன். அதனால தான் என்னால் சிந்திக்க முடிந்தது, அதனால தான் இந்த அளவுக்கு ஓட முயற்சிக்க முடிந்தது. வெற்றி பெறக்கூடியவன் வந்து வசதியை நினைத்து முயற்சித்தால் அதில் வெற்றி கிடைக்காது அப்படின்றாரு. ஒரு எளிமையான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கையே வாழாதவர் இந்த பிரதமர் அந்த இடத்துக்கு உச்சத்தை தொட்டிருக்கிறார். அது எப்படி?
அது இதுதான் அதிகபட்சமான காமெடியே. அது ஏன்னா அவர் வாழ்கிற வாழ்க்கை என்ன, அதாவது அத்வானியை ஏன் ஓரங்கட்டினார்கள் பாஜகவில்? அவன் ஏன் பிரதமர் ஆகவே முடியல? ஒரு துணை பிரதமர் என்கிற இடத்தோடு ஏன் வந்து அத்வானியினுடைய அரசியல் வாழ்க்கை நின்று போனது? ஒரு மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய மோடிக்கு ஏன் வந்து பிரதமருக்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது என்கிற இந்த கேள்விக்குள்ளேயே அதற்கான பதில் அடங்கி இருக்கிறது. அப்ப இந்துத்துவா என்கிற கோட்பாடு அந்த கருத்தியல் நமக்கு முரண்பாடானதாக இருக்கலாம். ஆனால் அந்த ராமர் கோயிலை கட்டப்போகிறோம் என்று சொல்லி ரத யாத்திரையை நடத்தி அந்த ஊர்வலத்தின் வழியாக அணி திரட்டியது எல்லாமே அத்வானிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப பாஜகவிலே அத்வானி ஏன் ஓரங்கட்டப்பட்டார், மோடி ஏன் முதன்மைப்படுத்தப்பட்டார்னா கார்ப்பரேட் செக்டார் கருதுகிறது. gujratmodel என்பது வேற ஒன்றுமே இல்லை, கார்ப்பரேட் மாடல். அது முழுக்க முழுக்க பெரும் முதலாளிகளினுடைய வணிக வேட்டைக்காக, லாப வேட்டைக்காக இவர்தான் சரியான ஆளு, நமக்கு நம்ம மார்க்கெட்டிங்கான ஆளு. எனவே குஜராத்தினுடைய மார்வாடிகளுக்கு, ambani களுக்கு, adhani களுக்கு எல்லா சலுகைகளுமே சட்டவிரோத அனைத்தையுமே சட்டப்பூர்வமாகவே செய்து கொடுப்பதற்கு ஒரு சரியான ஏஜென்ட் இவர் தான் என்பதை அவர்கள் கண்டறிந்தார்கள். அதனால அவர் சொல்லுகிற எளிமை என்பது ஒரு ஏமாற்று வேலை. சாமானிய மக்களை வந்து நான் என்ன சொல்றேன், பெட்ரோல் விலை டீசல் விலையில தொடங்கி சிறு தொழில்கள் குறுந்தொழில்கள் மீதான வரி தாக்குதல்ல இருந்து இன்றைக்கு வரைக்குமே பதில் இல்லை. அவருடைய ஆட்சியில் நடந்த பிழைகளுக்கு ஏன் வந்து கருப்பு பணத்தை ஒழித்து விட்டார்களா? நான் வரிசையிலே நின்று எவ்வளவு பேர் வந்து திடீர் வந்து அந்த நேரத்தில் எவ்வளவு பேர் வரிசையில் நின்று இறந்து போனார்கள். அப்ப பணமதிப்பு நீக்கத்தின் வழியாக அவர்கள் எதை சாதித்தார்கள் என்று இன்றைக்கு வரைக்குமே சொல்லலை. அவங்களா ஒரு 2000 நோட்டை கொண்டு வந்து அவங்களா திரும்ப பெற்றுக் கொண்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதற்குரிய காரணத்தை சொல்லவே இல்லை. இப்படி எல்லாவற்றிலையுமே அவங்க ஏதோ அதிரடியா செய்ய போறது மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குவார்களே தவிர அவருடைய எல்லா வரலாற்றுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு போலித்தனமான நாடகம் தான் இருக்குது. அது புல்வாமா தாக்குதலில் இருந்து அவருடைய ஒட்டுமொத்த வரலாறு என்பதே ஒரு ஏமாற்று வேலை தான்.
அதாவது 2005 அமெரிக்காவுக்கு செல்வதற்கு எனக்கு விசா மறுக்கப்பட்டது. அப்போது நான் சொன்னேன், இந்தியாவுக்கு வருவதற்கு விசா கேட்டு காத்திருக்கக்கூடிய நாள் வரும் என்று நான் கூறினேன். அந்த நேரம் இந்தியாவுக்கு தொடங்கிவிட்டது அப்படின்றார். ஒரு அமெரிக்காவுக்கு செல்வதற்காக மக்கள் காத்து கொண்டிருப்பது போன்று இந்தியாவுக்கு வருவதற்கும் காத்து கொண்டிருக்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறார் பிரதமர் அப்படின்னா இது வளர்ச்சி இல்லையா?
இல்லை, அது ஒரு சரியான கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஏன்னா பட்டினி குறியீட்டில் நம்ம பங்களாதேஷ்க்கு கீழே இருக்கோம். இப்போ இந்தியாவில் எவ்வளோ பேர் பட்டினி கிடக்கிறான், எவ்வளோ பேர் தொழிலாளர்கள் வந்து வாழ்விழந்து நிற்கிறான், எவ்வளோ பேருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஏன் மணிப்பூர் கலவரம்லாம் நிறுத்தப்படவே இல்லை, ஏன் வந்து 370 என்கிற சிறப்பு அதிகாரத்தை வந்து காஷ்மீருக்கு நீக்கியதன் மூலமாக பயங்கரவாதத்தை தடுத்து விட்டோம் என்றெல்லாம் ஜனநாயகத்தை படுகொலை செய்தது போன்ற பல விஷயங்களை பார்ப்பதற்கு உலக நாடுகள் வந்து விருப்பப்படுகிறது. அவர் சரியாக தான் சொல்லியிருக்கார். அமெரிக்காவே அங்கிருந்திருக்க சில ஆட்களே வந்து மனித உரிமை ஆர்வலர்களாக இருக்கிறவங்கலேருந்து பல பேர் வந்து இதை பார்க்க விரும்புகிறாங்க. மணிப்பூர் கலவரத்தை எப்படி ஒரு உள்நாட்டு போரை வந்து பாஜகவே நடத்தி கொண்டிருக்கிறது, எப்படி இப்படிப்பட்ட விஷயங்களை அவர்களால் நடத்த முடிகிறது, அந்த சொந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை வந்து ஏதோ தேச துரோகிகளாக சித்தரிப்பதன் மூலமாக எப்படி ஒரு கலவரத்தை உற்பத்தி செய்ய முடிகிறது, எப்படி பழங்குடியின மக்களுக்கு எதிரான ஒரு போரை நடத்த முடிகிறது, இதெல்லாம் ரொம்ப வியப்பான விஷயம் தானே. இதெல்லாம் அமெரிக்கால வந்து நடத்த முடியாத ஒரு விஷயத்தை அவர் நடத்திக்கிட்டு இருக்கார் இல்லையா? அதனால அமெரிக்காலாம் இதெல்லாம் பார்க்க விரும்புகிறதுங்கிறது அவர் சரியாக தான் சொல்லியிருக்கிறார். ஏன்னா அமெரிக்கால போய் raghulgandhi பேசுகிற போதெல்லாம் உடனே இந்த தேசத்தை காட்டி கொடுத்து விட்டார்கள். நடக்கிற உண்மையை வந்து அவர் பேசலைனாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடக வசதி, இன்றைக்கு இருக்கக்கூடிய இணையதள வசதியில எந்த நாட்டிற்குள்ளே எது நடந்தாலும் உலகமே உள்ளங்கைக்குள் வந்து விட்டதற்கு பின்பு ஏதோ raghulgandhi போய் பேசுறதுனால தான், அமெரிக்காவில் பேசுறதுனால தான் இந்த நாட்டினுடைய அவலம் வந்து வெளிப்பட்டு விடும் என்பதை போல அவர் கருதுறார் இல்லையா? அதனால அவர் பேசியதுல ஒரு நியாயம் இருக்கிறது. ஏன்னா raghulgandhi போய் இந்த நாட்டினுடைய அவலங்களை பேசுகிற போது அமெரிக்கால இருந்து சில பேர் விசா எடுத்து வந்து இங்கே பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அதே மாதிரி 2002ஆம் ஆண்டில் நான் எம்எல்ஏ ஆகி 3 நாள் தான் ஆனது. அப்போது கோத்ரா கலவரம், அதை பார்ப்பதற்காக கோத்ராவுக்கு செல்ல வேண்டும் என்று இருந்தேன். ஹெலிகாப்டரில் வந்து ஒரே ஒரு இன்ஜின் பொருத்தப்பட்ட ஹெலிகாப்டர் தான் இருந்தது. விஐபி இதில் செல்ல முடியாது, ஏன்னா ஒரு இன்ஜின் தான் இருக்குது அப்படின்னு பாதுகாப்பு காரணங்களுக்காக சொன்னாங்க.
நான் விஐபியே இல்லை, சாதாரண மனிதன் அப்படின்னு சொல்லி அந்த ஹெலிகாப்டரில் போனேன். இந்த நாள் வந்து என்னுடைய ரொம்ப கடினமான நாள் என் வாழ்க்கையில். நான் பதவியேற்று 3 நாளில் இந்த கோத்ரா சம்பவம் அப்படின்றது அப்படின்னு. இப்போ ஒரு விஐபி அந்தஸ்துலேருந்து கூட இறங்கி எளிய மனிதர் அப்படின்ற நிலையில் சென்றிருக்கக்கூடிய modi, அதுதான் இந்த உச்சத்தை தொடருக்கான காரணமா?
அவர் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்திருக்கிறார், கோத்ரா கலவரத்தில் அவருடைய பங்களிப்பு என்ன, அவர் வந்து அந்த கலவரத்துக்கு பின்புலமாக அவர்கள் எப்படி வந்து காவல்துறையை இயக்கினார்கள் என்பதையெல்லாம் வந்து இன்றைக்கு பிபிசி போன்ற நிறுவனங்கள் வந்து ஆவணப்படமாக எல்லாம் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்தாலே மக்கள் புரிந்து கொள்வார். இந்த ஆவணப்படத்தை பார்த்து நீங்கள் ஏன் அச்சப்படுகிறீர்கள்? உங்களுக்கென்று ஒரு ரகசிய வாழ்க்கையே இருக்கக்கூடாது இல்லையா? அப்ப ஏன் வந்து நீங்கள் கோத்ரா கலவரத்திலேயோ அந்த மத கலவரத்திலேயோ அங்கு சொந்த மண்ணிலே வந்து பல பேர் சிறுபான்மை மக்கள் வந்து அகதிகளாக மாற்றப்பட்டார்கள். பில்கிஸ் பான் வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு வழக்கிலே வந்து தண்டிக்கப்பட்ட அத்தனை பேருமே வந்து விடுதலை செய்யப்பட்டார்கள். இதையெல்லாம் நிகழ்த்தின சாதனை என்பதெல்லாம் modi அவர்கள் செய்த மிகப்பெரிய சாதனை தானே. இவ்வளவு வெக்கமே இல்லாமல் இவ்வளவு தூரத்துக்கு வந்து உலக அரங்கமே வெக்கி தலைகுனியக்கூடிய பல விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க இல்லையா? அதனால அவர் வந்து வாயில வடை சுடுறதுங்கிற கதையை வந்து நிறைய முறை சொல்லியிருக்கார். நான் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் டீ வித்தேன்னு சொன்னார். அந்த ரயில்வே ஸ்டேஷன் அப்போ உருவாகப்படவே இல்லை, அப்படி ஒரு ரயில்வே ஸ்டேஷனே கிடையாதுங்கிறாங்க. நான் கல்லூரியில் படித்தேனுங்கிறாங்க. அவரோட படித்த ஒருவர் கூட வந்து அவருக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் வேணால் வயதாக இறந்துருக்கலாம், அவரோட படித்தவர்கள் யாராவது இருப்பாங்கல்ல, ஒருவரை கூட காட்ட முடியல. அவர் பேசுகிற எல்லா விஷயங்களுமே அவருக்கு என்ன கல்வி தகுதி இருக்கிறது என்று யாராவது வந்து தகவல் உரிமை சட்டத்தின் வழியாக கேள்வி கேட்டால் அவனுக்கு கூப்பிட்டு அபராதம் போடக்கூடிய அளவுக்கு தான் அவர் படிச்சிருக்கிறாரே தவிர, அவர் பேசுகிற எல்லாவற்றுக்கும் பின்னாடியுமே இது மாதிரி ஒரு புராண இதிகாச கதை போல பல வகையான கதைகளை அவர் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். சாமானிய மக்களின் வாழ்க்கை தரம் வந்து எவ்வளவு கீழே போயிட்டே இருக்கு என்பதை வந்து ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவு பேர் வந்து கொரோனா பேரிடர் காலங்களில் ரயிலுக்கு கூட போக முடியாம நடைபாதையில வந்து எவ்வளவு பேர் செத்தாங்கிறதெல்லாம் உலகமே பார்த்தது. அதனால அவருடைய சாதனைகள் என்பதை வரலாறு ஒரு நாள் மறக்காது. எப்படி ஹிட்லருக்கு ஒரு வரலாறு இருக்கிறதோ அது மாதிரி ஒரு பெரிய வரலாற்றை வந்து அவர் நிகழ்த்தி இருக்கிறாங்கிறது மறுக்க முடியாத உண்மைதான்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.